رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي.
بسم الله، الحمد لله، والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار، أو كما قال عليه الصلاة والسلام. அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வினால் இடப்பட்ட கட்டளையை நிறைவேற்றியவர்களாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வழிகாட்டல்களை தெரிந்து கொண்டு நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற நல்ல நோக்கத்திலே நாம் எல்லோரும் குழுமியிருக்கின்றோம். அல்லாஹு தாலா நம் அனைவருடைய நோக்கங்களையும் நிறைவு செய்து அதற்கான முழுமையான கூலியை தந்தருள்வானாக என்று பிரார்த்தனை செய்கிறேன். அல் முஹர்ரர் ஃபில் ஹதீஸ் என்று சொல்லக்கூடிய இமாம் இப்னு அப்துல் ஹாதி ரஹிமஹுல்லா அவர்களுடைய நூலிலிருந்து ஹதீஸ்களை நாங்கள் அவதானிக்கிறோம். அந்த அடிப்படையிலே இன்றைய தினம் பாபு சலாத்தில் முசா, பிரயாணியினுடைய தொழுகை பாடம், பிரயாணி எப்படி தொழுது கொள்வது என்பது பற்றிய பாடம். 401வது செய்தி. அன் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா قالت الصلاة أول ما فرضت ركعتين فأقرت صلاة السفر وأتمت صلاة الحضر. قال الزهري فقلت لعروة ما بال عائشة تتم؟ قال تأولت ما تأول عثمان رضي الله عنهما. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், தொழுகை என்பது ஆரம்ப காலத்திலே இரண்டு இரண்டு ரக்காத்தாகத்தான் கடமையாகுது. எல்லா தொழுகையும் 4 ரக்காத் நாங்கள் தொழக்கூடியதும் 2 ரக்காத்துக்களாகத்தான் இருந்தது. பின்னர் பிரயாணத்திலே அந்த 2 ரக்காத்துக்களும் அப்படியே இருக்க, ஊர்வாசிகளுக்கு பூரணமாக தொழுவது, 4 ரக்காத்துகளாக அதிகரித்து தொழுவது என்பது கடமையாக்கப்பட்டது என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார். இப்ப இமாம் ஜுஹ்ரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் உருவா கிட்ட கேட்கிறாங்க, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு என்ன நடந்தது, அவங்க பிரயாணத்திலையும் முழுமையா தானே தொழுகிறாங்க, பிரயாணத்துல அவங்க சுருக்கி தொழுகிற மாதிரி காணலையே சொன்ன நேரம் உருவா சொல்கிறார், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த செய்தியை ஹதீஸை எப்படி விளங்கி கொண்டார்களோ அது போன்றுதான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் விளங்கி கொண்டார்கள். அதனால பிரயாணத்தில் முழுமையாக தொழுகிறார்கள் உருவா ரஹிமஹுல்லா அவர்கள் ஜுஹ்ரி அவர்கள் சொல்கிறார் ரஹிமஹுல்லா. இது தொடர்பான நிறைய ஹதீஸ் வந்திருக்கிறதுனால மொத்தமா நாங்க ஹதீஸில வாசித்த பிறகு பிரயாண தொழுகை சம்பந்தமாக சுருக்கமாக எல்லாத்தையும் தொகுத்து நாங்க பார்க்கலாம். இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அவர்களுடைய அறிவிப்பில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், ஃபுரிதத் ஸலாத்து ரக்அத்தை ثم هاجر رسول الله صلى الله عليه وسلم ففرضت أربعا وتركت صلاة السفر على الأولى. ஆரம்பத்தில் தொழுகை என்பது 2 ரக்காத்துக்களாகத்தான் கடமையாக்கப்பட்டது. பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்தார்கள், 4 ரக்காத்துக்கள் கடமையாக்கப்பட்டன. பிரயாண தொழுகை என்பது ஆரம்பத்தில் இருந்ததை போல 2 ரக்காத்துகளிலேயே விடப்பட்டது என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்வதாக இமாம் புகாரி அவர்கள் அறிவிப்பு செய்திருக்கிறார் ரஹிமஹுல்லாஹ். 403வது செய்தி, அனாதா அன் ஆயிஷத அன்ன நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான யக்சுரு ஃபி ஸஃபர் வயுத்திம்மு வயுஃப்திர் வயுஃப்திரு வயசூம் ரவாஹு தாரகுத்னி. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரயாணத்திலே தொழுகையை சுருக்குபவர்களாகவும் அதே நேரம் முழுமையாக பூரணமாக தொழுபவர்களாகவும் நோன்பை விடுபவர்களாகவும் நோன்பை நோற்பவர்களாகவும் இருந்தார்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார். இந்த செய்தி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்ததாக அறிவிக்கப்படுகிற இந்த செய்தி பலவீனமானது என்றும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அப்படி செய்தார்கள் என்று அறிவிப்பது சரியானது என்று இமாம்கள் குறிப்பிடுகிறார். இமாம் பைஹகி அவர்கள் சொல்லுகிற நேரம் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கானத் துஸல்லி ஃபி ஸஃபரி அர்பஅன், பிரயாணத்துல 4 ரக்காத்துகளை அவங்க தொழுகிறாங்க. ஃபகுல்து லஹா, அப்ப உருவாவினுடைய தந்தை சொல்கிறார், உருவா சொல்கிறார், லவ் சல்லைதி ரக்காத்தை, நீங்க ஏன் பிரயாணத்துல 2 தொழாம 2 ரக்காத்தாக தொழாம 4 தொழுறீங்க என்று நான் அவரிடம் கேட்டேன். ஃபகாலத், அவங்க சொன்னாங்க, இப்ன உக்தி இன்னஹு லா யஷுக்கு அலைய, என்னுடைய சகோதரியின் மகனே எனக்கு அது கஷ்டமானதாக இல்லை என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னதாக உருவா அவர்கள் சொல்கிறார். 404வது செய்தி, அனிபின் உமர கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னல்லாஹ, நிச்சயமாக அல்லாஹ் தஆலா யுஹிப்பு அன் துக்தா ருஃபசுஹு, அல்லாஹ் தஆலா வழங்கி இருக்கிற சலுகைகள் பின்பற்றப்படுவதை அவன் விரும்புகிறான். கமா யக்ரஹு அன் துக்தா மஅசியத்துஹு, அல்லாஹ் தஆலாவுக்கு மாறு செய்வது பாவம் செய்வதை அவன் வெறுப்பதை போல தடுப்பதை போல அவனுடைய சலுகைகள் பின்பற்றப்படுவதை, எடுக்கப்படுவதை அவன் விரும்புகிறான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அஹ்மத் இப்னு குஸைமா போன்ற கிரந்தங்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆக இமாம் இப்னு அப்துல் ஹாதி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் இந்த செய்தியை இங்கே கொண்டு வருவதற்குரிய நோக்கம், பிரயாணத்திலே 2 ரக்காத்துக்கள் தொழுவது என்பது சலுகை, அல்லாஹு தாலாவால வழங்கப்பட்ட சலுகை. அந்த சலுகை பின்பற்றப்படுவதை அல்லாஹு தாலா விரும்புகிறான் என்கிறத சொல்றதுக்கு தான் இந்த ஹதீஸை இமாம் அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார். 405வது செய்தி, வரவா ஷுஅபத அன் யஹ்யா இப்னு யஸீத் அல் முனாஇ கால சஅல்து அனஸ் இப்னு மாலிக் அன் கஸ்ரி ஸலா. நான் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் தொழுகையை சுருக்குவது பற்றி கேட்டேன். ஃபகால, அப்போது அவர்கள் சொன்னார்கள், கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா ஹரஜ மஸீரத ஸலாசதி அம்யால் அவ் ஸலாசதி ஃபராசிஹ ஸல்லா ரக்அத்தை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 3 பர்சக் தூரம் அல்லது 3 மைல் தூரம் நடந்தால், பிரயாணம் செய்தால் தொழுகையை சுருக்கி தொழுபவர்களாக, 2 ரக்காத்துக்களை 2 ரக்காத்துக்களாக 4 ரக்காத்துக்களை தொழுபவர்களாக இருந்தார்கள் என்று அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த செய்தியில ஒருவர் பிரயாணம் செய்கிற நேரம் எவ்வளவு தூரம் போனால் சுருக்கோணம் சுருக்கிறது என்கிற விஷயம் இந்த ஹதீஸ்ல சொல்லப்படுகிறது. 406வது செய்தி, அனில் அலா இப்னு ஹத்ரமி அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால முக்சுல் முஹாஜிரி பஅத கலாஇ நுசுகிஹி ஸலாசா. ஒரு ஹஜ்ஜுக்காக செல்லக்கூடியவர் அல்லது மக்காவிலிருந்து மதீனாவுக்கு சென்று ஹஜ்ஜுக்காக மக்காவுக்கு வந்திருப்பவர் ஹஜ்ஜை நிறைவேற்றியதற்கு பிறகு 3 நாட்கள் மக்காவில் இருப்பார், அதுக்கு பிறகு சென்று விடுவார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி புகாரி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. 407வது செய்தி, அன் யஹ்யா இப்னு அபி இஸ்ஹாக் சமிஅத்து அனஸ் இப்னு மாலிக் யகூல் ஹரஜ்னா மஅ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மினல் மதீனத்தி இலா மக்கா. அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், நாங்கள் மதீனாவில் இருந்து மக்காவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்றோம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சென்றோம். فكان يصلي ركعتين ركعتين حتى رجعنا الى المدينه. நாங்க மதீனாவுக்கு திரும்பி வார வரைக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு இரண்டு ரக்காத்துகளாக சுருக்கி தொழுபவர்களாக இருந்தார்கள். குல்து, அப்ப அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்ட்ட யஹ்யா இப்னு அபி இஸ்ஹாக் கேட்கிறார், அகம்தும் பிஹா ஷைஅன், அதுல நீங்க எத்தனை நாள் நின்றீங்க, சில நாட்கள் நின்றீர்களா என்று கேட்கிறார். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க, அகம்னா பிஹா அஷ்ரா, நாங்க அதுல 10 நாட்கள் சொல்றோம். மதீனாவில இருந்து மக்காவுக்கு என்ன செய்யறாங்க, வராங்க. 10 நாட்கள் மக்காவில் தங்குகிறார்கள். 10 நாள் முழுக்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு இரண்டு ரக்காத்துக்களாக தொழுதார்கள் என்று அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார். இப்ப இந்த செய்தி, ஒரு பிரயாணி ஒரு ஊருக்கு போய் எத்தனை நாள் நின்றால் அவர் சுருக்கி தொழலாம் என்கிற செய்தியை இந்த ஹதீஸ் சொல்கிறார். 408வது செய்தி, அன் அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா கால அகாம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 19 யக்ஸு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க 19 நாள் நின்றாங்க. 19 நாளும் சுருக்கி தொழுது கொண்டே இருந்தார்கள். ஃபனஹ்னு நாங்கள் இதா சாஃபர்னா 19 கசர்னா வ இன் ஜித்னா அத்மம்னா, நாங்க 19 நாள் பிரயாணம் செய்தால் தொழுகையை சுருக்கி தொழுவோம். அதை விட கூடுதலாக பிரயாணம் செஞ்சோம் என்றால், கூடுதலாக நாட்கள் நாங்கள் போனால் தொழுகையை முழுமையா தொழுவோம், சுருக்க மாட்டோம். ஆனா அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார். வேறொரு அறிவிப்பில அகாம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பி மக்கத 19 யௌமன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவுல 19 நாட்கள் நின்றார்கள் என்று புகாரில வரக்கூடிய செய்தியில் அறிவிக்கப்பட்டது. இமாம் அபூ தாவூத் ரஹிமஹுல்லாஹ் அவர்களுடைய அறிவிப்பில அகாம 17 பி மக்கா யக்சுரு ஸலாத், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்காவுல 10 நாட்கள் நின்றார்கள், 17 நாட்கள் நின்றார்கள், 17 நாட்களுமே தொழுகையை சுருக்கி தொழுதார்கள் என்று குறிப்பிடுகிறார். இப்ப மேலே போன ஹதீஸ்ல ஒன்றுல 10 நாள், இன்னும் ஒன்றுல 19 நாள், இன்னும் ஒன்றுல 17 நாட்கள் என்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்ப இந்த நாட்கள் தொழுகையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுருக்கி தொழுதிருக்கிறார்கள் என்பது எங்களுக்கு இந்த ஹதீஸில் சொல்லப்படுகிறது. 409வது செய்தியும் அதனோடு தொடர்புடையது. அன் ஜாபிர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு கால அகாம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பி தபூக் 20 யௌமன் யக்சுரு ஸலாத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தபூக் யுத்த நேரம் தபூக்ல 20 நாள் என்ன செய்தார்கள்? நின்றார்கள். 20 நாளும் சுருக்கி தொழுதார்கள் என்று ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தியை நாங்கள் பார்ப்போம். இந்த 400வது செய்தியில இருந்து 401வது செய்தியிலிருந்து 409வது செய்தி வரை ஒரு பிரயாணி எவ்வளவு தூரம் போனால் தொழுகையை சுருக்கி தொழுது, எத்தனை நாட்கள் பிரயாணம் செய்தால் சுருக்கி தொழுவது போன்ற தகவல்கள் சொல்லப்படுகிறது. இந்த ஹதீஸில ஒட்டுமொத்தமாக நாங்கள் தொகுத்து நோக்குகிற நேரம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரயாணத்திற்கு என்று ஒரு வரையறையை இடவில்லை. இவ்வளவு தூரம் போனா தான் என்ன செய்யணும், சுருக்கி தொழணும் என்று வரையறை ஹதீஸிலே சொல்லப்படவில்லை. அப்ப ஊர்ல வழமையில நாங்க எதை பிரயாணம் என்று கருதுவோமோ அந்த அளவு தூரம் ஒருவர் சென்றால் அவர் சுருக்கி தொழுவதற்கான அனுமதியை பெறுகிறார். மார்க்கத்தில தெளிவாக ஒன்றுக்கு வரையறை சொல்லப்படவில்லை என்றால், அதனுடைய சட்டம் சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், வரையறை என்பது சமூக வழக்கில் என்ன வரையறை அதற்கு சொல்லப்படுகிறதோ, ஒரு விஷயத்துக்கு சொல்லப்படுகிறதோ அதுதான் அதற்குரிய வரையறையாக கொள்ளப்படும். ஒரு விஷயம் பற்றிய சட்டம் மார்க்கத்துல வந்திருக்கு, அதுக்கு வரையறை சொல்லப்படலை, இவ்வளவுக்கு இருந்தாதான் செய்யலாம்னு சொல்லப்படும். அப்படின்னு சொன்னால் சமூக வழக்குல அந்த குறிப்பிட்ட சமூக மட்டத்துக்குள்ள என்ன வரையறை அதுக்கு வச்சிருக்காங்களோ அதுவே மார்க்க ரீதியான சட்டமாக கொள்ளப்படும். எனவே அந்த அடிப்படையில நாங்க உண்ட ஒரு நாங்க செய்யற ஒரு பயணத்தை இது பிரயாணம் என்று கருதுவோமாக இருந்தால், அப்ப ஊர் வழமையின்படி எதை நாங்கள் பிரயாணம் என்று சொல்வோமோ அந்த அளவு தூரம் ஒருவர் போயிட்டார் என்றால் அவருக்கு பிரயாணிகளுக்கு தொழுகையில் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய சலுகையை பயன்படுத்திக் கொள்ள முடியும். பயன்படுத்திக் கொள்ள இந்த வரையறை என்பது காலத்துக்கு காலம் மாறுபடும், சமூகத்திற்கு சமூகம் மாறுபடும். ஒருவர் பிரயாணம் என்று சொல்லி நீங்க சவுதியில போனீங்கன்னா துல் ஹுலைபாவை பிரயாணம் என்ன செய்ய மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்க. துல் ஹுலைபாங்கிறது மதீனாவுக்குள்ள வரக்கூடிய ஒன்றா இருக்கு. ஆனா தூரம் பெரிய. ஆரம்ப காலத்துல முதல் மாவட்ட முனையில இருந்து ஊருக்கு வரத பயணம் கொண்டு போயிட்டு வரோம்னு சொல்லுவாங்க. நான் சின்ன பிள்ளையில எங்களோட குடும்பம் அங்க இருக்குது. அப்ப அங்க நாங்க போற வழக்குல ஆரம்ப காலத்துல அப்படி சொல்லுவாங்க, எங்க போயிட்டு வரீங்கன்னா ஊருக்கு போயிட்டு வரோம், பயணம் கொண்டு போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு வழமை வந்து இருந்து. அப்ப காலத்துக்கு ஏற்ப சமூக நிலைமைகளுக்கு ஏற்ப இந்த வரையறைகள் மாறுபடும். இப்ப நாங்க தெரிஞ்சு கொள்ள வேண்டியது, சமூக வழக்காட்டின் படி பயணம் என்ற சொல் எவ்வளவு தூரத்திற்கு அந்த காலத்தில் பயன்படுத்தப்படுகிறதோ அந்த தூரம் ஒருவர் சென்று விட்டார் என்றால் அவர் பயணியாக கருதப்படுவார். பயணத்தில் இஸ்லாம் அவருக்கு வழங்கி இருக்கிற சலுகைகளை அவர் பயன்படுத்திக் கொள்ள. பொதுவா பயணத்தை பொறுத்த வரைக்கும் கஷ்டமான பயணம் வந்து நேரம் நாங்க குறிப்பிட முடியாது, சுமைகள் நிறைந்தது. இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் இலகுவை தான் அது விரும்புகிறது. யுரீதுல்லாஹு பிக்குமுல் யுஸ்ர வலா யுரீது பிக்குமுல் உஸ்ர. அல்லாஹ் தாலா சொல்றான், உங்களுக்கு இலகுவை தான் அவன் விரும்புகிறான், உங்களை கஷ்டப்படுத்துறது அல்லாஹ் தாலா விரும்புறது கிடையாது. லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா. அல்லாஹ் தாலா சொல்றான், எந்த ஒரு ஆத்மாவையும் அதனுடைய சக்திக்கு மீறி அல்லாஹு தாலா பொறுப்புகளை சுமத்துவதில்லை. இது இஸ்லாத்தினுடைய ஒரு ஸ்பெஷல், ஒரு சிறப்பு தன்மை. இஸ்லாத்தினுடைய ஒரு சிறப்பு தன்மை. இஸ்லாம் வழங்கி இருக்கிற பொதுவான சட்டங்களிலே விதிவிலக்குகள் வழங்கி இருக்கிறது. சமூக மனிதனுடைய நிலைமைக்கு ஏற்ப, அவனுடைய சூழ்நிலைகளுக்கு ஏற்ப, அவனுடைய பொறுப்புகளுக்கு ஏற்ப, அவனுடைய தன்மைகளுக்கு ஏற்ப சில சலுகைகள் வழங்கப்பட்டிருக்கு. நோன்புங்கிறது கடமை, நோன்பு நிறைய சிறப்புகள் சொல்லப்பட்டிருக்கு. ஆனா அதுலயும் என்ன சலுகை? ஹஜ்ஜிங்கிறது கடமை, ஆனா அதுலயும் சலுகை இருக்கு. ஜக்காத் என்பது கடமை, அதுலயும் என்ன இருக்கு? சலுகைகள் இருக்கிறது. தொழுகை என்பது கடமை, அது மாதிரி அதுலயும் என்ன சலுகைகள் என்ன செய்யப்பட்டிருக்கிறது? இஸ்லாத்தால வழங்கப்பட்டிருக்கிறது. இது இஸ்லாத்தினுடைய ஒரு சிறப்பு தன்மை. சமூக நிலவரத்துக்கு ஏற்ப ஒவ்வொருவருடைய நிலைமையை கருத்தில் கொண்டு பின்பற்றக்கூடிய அடிப்படையிலே அல்லாஹு தாலா இந்த மார்க்கத்தை வைத்திருக்கிறார். அதனால எல்லா சந்தர்ப்பங்களிலும் எல்லாருக்கும் எல்லா காலங்களிலும் பின்பற்ற தகுதியான ஒரே மார்க்கமாக, பின்பற்ற முடியுமான ஒரே மார்க்கமாக இஸ்லாம் என்ன செய்கிறது, விளங்குகிறது. இப்ப பிரயாணம் செய்யக்கூடிய ஒருவர் அவருடைய கஷ்ட நிலைமையில கவனத்துல கொண்டு தொழுகையை என்ன செய்து கொள்ள முடியும்? 4 ரக்காத்துள்ள தொழுகைகளை இரண்டாக சுருக்கியும் சேர்த்தும் தொழ முடியும். இரண்டாக சுருக்கி அடுத்த தொழுகையோட சேர்த்து தொழலாம். சுபஹ் தொழுகையை சுருக்க முடியாது, ஜும்மாவை சுருக்க முடியாது, மகரிப் தொழுகையை என்ன செய்ய முடியாது, சுருக்க முடியாது. 4 ரக்காத்துள்ள தொழுகைகளை சுருக்கி தொழுவதற்கு அவருக்கு அனுமதி இருக்கிறது. லுஹரோட அசரை சேர்க்கலாம், அல்லது அசரோட லுஹரை சேர்க்கலாம், மகரிபோட இஷாவை சேர்க்கலாம், அல்லது இஷாவோட மகரிபை சேர்த்து தொழலாம். இதுக்கு சொல்றது ஜம்மு தக்தீம், ஜம்மு முற்படுத்தி கொண்டு சேர்க்கலாம். அது மாதிரி பிற்படுத்தியும் எங்களுடைய நிலைமைகளுக்கு ஏற்ப நாங்கள் சேர்த்து தொழுது கொள்ள எவ்வளவு நாட்கள் நாங்கள் தொழ முடியும்? பிரயாணம் செய்யக்கூடிய ஒருவர் பிரயாணத்தில் இருந்தால் எவ்வளவு நாட்கள் தொழ முடியும் என்று நாங்கள் பார்த்தோம் என்றால் ஹதீஸ்கள் பலவாறாக என்ன செய்யப்பட்டிருக்கிறது, அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் தொகுத்து விளக்கக்கூடிய ஹதீஸ்களை அறிஞர்கள், வல்லுநர்கள் மூணு கருத்துக்களை சொல்றாங்க. ஒன்று, பிரயாணம் செய்யக்கூடியவர் தன்னுடைய பயணம் எப்ப முடியும் என்று அவருக்கு தெரியல என்றால் அவர் பிரயாணியாக தான் கருதப்படும். எவ்வளவு எத்தனை வருஷம் போனாலும், உதாரணமா கடலுக்கு போறோம், நம்ம எப்ப திரும்பி வர்றோம் அவங்களுக்கு தெரியாது. மீன் பிடிச்சா என்ன செய்வாங்க, திரும்பி வருவாங்க. சில போட்டுக்காரர்கள் என்ன செய்வாங்க, பெரிய போட்டுக்காரர்கள் மாச கணக்குலையும் கிடப்பாங்க. தேவையான அளவு மீன் நிரம்பிட்டோம்னா என்ன செஞ்சிருவாங்க, திரும்பி வந்துருவாங்க. அப்ப எத்தனை நாள்ல இந்த பயணம் முடியும்னு அவங்களுக்கு தெரியாது. இப்ப எத்தனை நாள் போனாலும் அவங்க பயணிகளாக தான் என்ன செய்யப்படுவாங்க, கருதப்படுவாங்க. அவங்க எவ்வளவு நாள் போனாலும் பிரயாணமாக அந்த தொழுகையை சுருக்கிக் கொள்வதற்கு அவர்களுக்கு வாய்ப்பு. நம்ம ஒரு ஆளை தேடி போறோம், எத்தனை நாள்ல கண்டுபிடிப்போம், எத்தனை நாள்ல அவரை பிடிச்சிட்டு வருவோம்னு நம்மளுக்கு தெரியாது. அப்ப நம்ம எவ்வளவு நாள் போனாலும் அது பிரயாணம். நம்ம ஒரு வேலைக்காக கொழும்பு போறோம், உதாரணம் பாஸ்போர்ட் எடுக்கிறது போறோம் எப்பவுமே, உதாரணமா இப்ப நடக்கிறதா நிறைய. அப்ப எத்தனை நாள்ல அது முடியும்னு எங்களுக்கு தெரியாது. நம்ம ஒரு நாள்ல முடிஞ்சிருமான்னு தான் போனேன், ஆனா அது நீண்டு கொண்டே போகுது. எத்தனை நாள்ல முடியும்னு தெரியாது என்றால் எத்தனை நாள் நாங்க நின்றாலும் சுருக்கிக் கொள்வதற்கு அனுமதி. முதல் சாரா. இரண்டாவது சாரா, தெளிவாக இத்தனை நாள் தான் என்று தெரிந்தவர். உதாரணமா வந்து ஒரு ஆள் என்ன செய்யறாரு, சவுதிக்கோ கட்டாருக்கோ மத்திய கிழக்கு நாடுகளுக்கோ அல்லது வேற நாட்டுக்கோ வேலைக்கு போறாரு. அவர் போகக்குள்ளே அவருக்கு தெரியும், ஒரு வருஷம் நம்ம நிக்க போறோம் அல்லது 2 வருஷம் நம்ம நிக்க போறோம், அங்க இருக்க போறோம், வேலை செய்ய போறோம். இவர் ஊர்வாசியுடைய சட்டத்தை தான் என்ன செய்வார், அதுக்குள்ளதான் வருவார். அவர் வந்து பிரயாணியாக கொள்ளப்பட மாட்டார். அவர் பிரயாணம் செய்து அந்த இடத்துக்கு போற வரைக்குமான அந்த தூரத்துல பிரயாணியா இருப்பார். உதாரணமா அவருக்கு சவுதிக்கு போறதுக்கு பிளைட் மிஸ் ஆகி 2 நாள் போயிட்டு இருந்தா அந்த 2 நாளும் அவர் பயணி தான். அந்த நேரம் அவர் என்ன செய்யலாம், சுருக்கி தொழுது கொள்ளலாம். ஆனா அவருடைய இடத்தை அவர் அடைஞ்சிட்டார், எந்த இடத்துக்கு போகணுமோ அந்த இடத்துக்கு போயிட்டார். 2 வருஷம் இங்க தங்க போறேன்னு அவர் என்ன செய்யறார், முடிவெடுக்கிறார். அல்லது ஒரு ஆள் ஸ்காலர்ஷிப் கிடைக்க என்ன செய்யறார், படிக்க போறார். அங்க 4 வருஷமோ 6 வருஷமோ 2 வருஷமோ தங்குறேன்னு முடிவெடுக்கிறார். இந்த மாதிரி முடிவு தெரிஞ்ச நாள் தெரியும் என்றால், இவ்வளவு நாள் தான் எனக்குன்னு சொல்லி தெரியுமா இருந்தால், இந்த நாள் வந்து கூடுதலாக இருந்தால், குறிப்பாக 4 நாட்களை விட கூடுதலாக இருக்குமாக இருந்தால் அவர் அந்த ஊர்வாசியுடைய சட்டத்துக்குள்ளே இணைஞ்சிருவார், வந்துருவார். ஊர்வாசியுடைய சட்டத்துக்குள்ள வந்துருவார். 4 நாட்களை விட கூடிய நாள் அவர் தங்குவாரா இருந்தால் அவர் ஜம்மு செய்யலாம். அவருடைய தேவைக்கு ஏற்ப கஷ்டம் இருந்தால், சிக்கல் இருந்தால் சேர்த்து தொழலாம், சுருக்கி தொழ முடியாது. அவர் பிரயாணியுடைய சட்டத்துக்குள்ளே இருக்க மாட்டார். 4 நாளைக்குள்ள, மூன்றாவது சந்தர்ப்பம், மூன்றாவது நிலை, 4 நாளைக்குள்ளதான் நம்மளோட பயணம் இருக்க போகுது என்றால் அவர் பயணியாக என்ன செய்வார், கருதப்படுவார். அவர் சுருக்கி தொழுது கொள்ள முடியும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தபூக் யுத்த டைம்ல 20 நாள் நின்றாங்க, 20 நாளும் சுருக்கி தொழுதாங்கன்னு ஹதீஸ் வருது. இப்ப இதை எப்படி நாங்க விளங்குற? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தபூக் யுத்தத்துக்கு போற நேரம் எத்தனை நாள்ல இந்த யுத்தம் முடியும்னு அவருக்கே தெரியாது. ஒரு மாசம் எடுத்திருந்தாலும் ஒரு மாசம் நின்று சுருக்கி தொழுதுதான் இருப்பாங்க. அப்ப எத்தனை நாள்னு எங்களுக்கு தெரியல என்றால் எவ்வளவு நாள் போனாலும் நாங்க பயணி தான் சுருக்கி தொழுது கொள்ள முடியும். அது மாதிரிதான் மக்கா வெற்றியுடைய காலம் 17 நாள் நின்றாங்கன்னு ஹதீஸ் வருது. மக்கா வெற்றி எப்ப முடியும், இந்த மக்காவில இருக்கிற விஷயங்களை எல்லாம் ஒழுங்குபடுத்துறதுக்கு எவ்வளவு நாள் எடுக்கும் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரியாது. அதனாலதான் ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க, ஒரு மட்டிடப்பட்ட நாள், இவ்வளவு நாள் தான் நிக்க போறோம் என்று அறிவிக்காம சொல்லாம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நின்றாங்க. இப்ப நீண்டு நாள் நீண்டு கொண்டு போன போது மதீனாவாசிகளுக்கு சந்தேகம் வந்துச்சு, என்ன ரசூலுல்லாஹ் மக்காவுக்கு வந்த உடனே வெற்றியை கண்ட உடனே தண்ட ஊரை கண்ட உடனே பழசெல்லாம் மறந்துட்டாரோ, இங்கே தங்கிடுவாரோன்னு சில ஆட்கள் நினைச்சாங்க. ஏன் மதீனாவுக்கு போற நேரம் அவங்க ஒப்பந்தம் செஞ்சு கொண்டாங்க, என்னன்னு அக்கபா ஒப்பந்தத்தின்படி மதீனாவுக்கு நீங்க வாரீங்க, நாங்க எங்களோட உயிர்களை கொடுத்து உங்களை பாதுகாப்போம், எங்களோட குடும்பம் மாதிரி உங்களை பார்ப்போம், எல்லாம் செய்வோம். ஆனா ஒரே ஒரு கண்டிஷன் என்ன, மக்காவுக்கு மதீனாவுக்கு வந்து எல்லாம் வளர்ந்து எல்லாம் பெருசா இருந்து பிறகு ஆனா எந்த ஊருக்கு மக்காவுக்கு ஓடி வரப்படா, மக்காவுக்கு ஓடி வந்துடப்படா, நீங்க வந்தா வந்ததுதான், நாங்க எங்களோட உயிரை கொடுத்து உங்களை பாதுகாப்போம்னு ஒப்பந்தம் செஞ்சோம். மக்காவுக்கு ரசூல்லா வந்து மக்கா வெற்றி அடைஞ்சு அங்க இருக்கிற நிலைமையெல்லாம் சீர்படுத்துறதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கொஞ்சம் காலம் தேவைப்பட்டுச்சு. அப்ப 17 நாளோ 10 நாளோ 19 நாளோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நிக்கிற நேரம் அவங்களுக்குள்ளே என்ன சிலாக்களுக்குள்ள நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முடிவை மாத்திக்கிட்டாங்களோன்ற மாதிரியான சந்தேகங்கள் எல்லாம் ஆரம்பிச்சு. அப்ப எத்தனை நாள் நிக்க போறோம்ங்கிறது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரியாத நிலையில் இந்த பயணங்கள் இருந்ததுனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நின்ற அவ்வளவு நாளும் சுருக்கி தொழுதார்கள் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அது மாதிரி இந்த பிரயாணம் செய்யக்கூடியவர் ஊர்வாசிக்கு பின்னால நின்று தொழுதார். இப்ப நீங்க பிரயாணி லுகர் தொழுகைக்காக பள்ளிக்கு வாரீங்க, இமாம் வந்து ஊர்வாசி, அவர் லுகர் தொழுகை தொழுவிக்கிறார், 4 ரக்காத்தான் தொழுவார். இப்ப நீங்க என்ன செய்யணும்? 4 ரக்காத்தான் தொழுவார். பிரயாணம் செய்யக்கூடியவர் ஒரு ஊர்வாசிக்கு பின்னால நின்று தொழுதால் அவர் 4 ரக்காத்தான் என்ன செய்யணும்? தொழணும். அதே நேரம் ஒரு பிரயாணி இமாமத் செஞ்சு ஊர்வாசிகள் பின்னால நின்றால் பிரயாணி 2 ரக்காத்தோட என்ன செய்வார்? சலாம் கொடுப்பார். ஊர்வாசிகள் அவங்க அடுத்த 2 ரக்காத்தையும் என்ன செய்வாங்க? பூரணப்படுத்தி தொழுவாங்க. இப்ப நாங்க லுகர் தொழுகைக்கு வாரம், 2 ரக்காத் முடிஞ்சுது, 2 ரக்காத் தான் இருக்கு, அவங்க நடு அத்தியாயத்துல இருக்காங்க. நம்ம வந்து இமாமோட சேர்றோம், நம்ம பிரயாணி 2 ரக்காத் தான் லுகர் தொழ போறோம், லுகர் தொழணும். இந்த நேரம் இமாம் 2 ரக்காத்தை தொழுதுட்டு சலாம் கொடுத்தோடனே நாங்களும் சலாம் கொடுத்துக் கொள்ளலாமான்னு கேட்டால் இல்லை. ஏன்? இமாமை பின்பற்றினோம் என்றால் இமாமுடைய நியத் என்னவோ, இமாமுடைய நிலை என்னவோ அதுதான் எங்களுக்கும் என்ன செய்வார். அப்ப இமாமை நாங்க பின்பற்றி தொழுகிறதுனால, அந்த ஊர்வாசியாக இமாம் இருக்கிறதுனால நாங்க அடுத்த 2 ரக்காத்தையும் முழுமைப்படுத்தி தொழ வேண்டிய தேவை நமக்கு இருக்கு. அது மாதிரி ஒரு பிரயாணி அவர் மகரிபும் தொழல, இஷாவும் தொழல. இஷாவுடைய நேரம் பள்ளிக்கு வாரார். இமாம் வந்து இஷாவை என்ன செஞ்சுட்டு இருக்கிறார்? தொழுதுட்டு இருக்கிறார். முறை என்ன? மகரிபை தொழுதுட்டு இஷாவை தொழணும். அப்ப இவர் தொழுதால் இஷாவை தான் பெஸ்டுக்கு என்ன செய்ய போறார்? தொழ போறார். இந்த நேரம் என்ன செய்யறால், நாங்க இமாம் 3 ரக்காத் தொழுததோட நாங்க நடு இருப்புல என்ன செய்யணும்? அப்படியே இருக்கணும். இமாம் ஒரு ரக்காத்தை நாலாவது ரக்காத்தை முடிச்சு சுஜூதுக்கு வந்துட்டு எழும்புற நேரம் நாங்க அவரோட கடைசி அத்தியாயத்துல இருந்து அவர் சலாம் கொடுக்கிற போது என்ன செய்யலாம்? சலாம் கொடுத்து கொள்ளலாம். பிறகு நாங்க இஷாவை என்ன செய்து கொள்ள வேண்டும்? 2 ரக்காத்துக்களாக தொழுது கொள்ள முடியும். அல்லாஹு தாலா பயணம் தொடர்பான பிரயாணிகளுடைய தொழுகை தொடர்பாக வந்திருக்கக்கூடிய ஏனைய செய்திகளையும் அறிந்து கொண்டு அதை நடைமுறைப்படுத்துவதற்கு எனக்கும் உங்களுக்கும் அருள் செய்வானாக. அதோட மேலதிகமா இன்னும் ஒரு விஷயத்தை நாங்க சொல்லிக் கொள்ளலாம், அடுத்த ஹதீஸ்ல வராது. பிரயாணிக்கு தொழுகை சுருக்கி தொழவும் முடியும், முழுமையா தொழவும் முடியும். முழுமையா தொழுகிறதால பாவம்ங்கிறது கிடையாது, பாவம்ங்கிறது கிடையாது. 4 ரக்காத்து தொழ போறாருன்னா 7 மணி நேரம் தொழலாம், பாவம்ன்றது. சுருக்கி தொழுகிறது அவருக்கு வழங்கப்படுகிற சலுகை. அடிப்படை என்ன? 4 ரக்காத்து. அவர் 4 ரக்காத்தையும் தொழும். அது மாதிரி தான் நோம்பு. நோம்பு நாங்க பிரயாணத்துல விடவும் முடியும், விடுறது நல்லம். இல்லை நான் குடிக்கலாம், எனக்கு இது இருக்கு, நான் குடிக்க போறேன்னா அவர் தடை இல்லை, அவர் என்ன செய்யலாம்? குடிச்சு கொள்ள. சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக.